அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். வர்மக்கலை பிரபஞ்சம் முழுவதும் பரவி எல்லா அன்பு உள்ளங்களும் சகோதர சகோதரர்களும் ஆரோக்கியம் பெற்று வாழ இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையுடைய அருட்தொண்டை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். நேற்றைய தினம் முழு நாள் வகுப்பாக 3 தினங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த வர்மக்கலை சுய சிகிச்சை பயிற்சி வகுப்பு நிறைவு பெற்று அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அவர்களுக்கு சித்தர்களுடைய பேரருளும் சித்த புருஷாக்களுடைய பேரருளும் கிடைக்கப்பெற்று சுய சிகிச்சையின் மூலம் தானும் ஆரோக்கியமடைந்து தன் குடும்பத்தாரும் ஆரோக்கியமடைந்து தன் சுற்றம் இருக்கின்ற அன்புள்ளங்களுக்கும் ஆரோக்கியத்தை தருமாறு இந்த தருணத்திலே அவர்களிடம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொடர்ந்து பயிற்சி வர்ம முறையை கையாண்டு கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய நினைவு திறனிலே அனைத்து வர்மங்களும் பதிவாகி நினைத்த நேரத்தில் நினைத்தவர்களுக்கு உதவி செய்திட முடியும் என்று இந்த நேரத்திலே நான் பதிவிட்டுக் கொள்கின்றேன். ஆக அன்பு உள்ளங்களே, இந்த பயிற்சி ரொம்ப எளிய முறையில் ரொம்ப சிறப்பாக செய்து கொடுக்கப்படுகிறது, கற்றுக் கொடுக்கப்படுகிறது. எளிய முறையில் நாடி முக்கியமாக எந்த ஒரு இதுலேயும் நாடி முறையை கற்றுத்தருவதற்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுவார்கள். இங்கு உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை சிதம்பர ராமலிங்க சுவாமிகளுடைய பேரருளாலையும் காந்த தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷியுடைய பேரருளாலையும் 18 சித்தருடைய பெரும் கருணையாலும் இந்த நாடிகலை எமக்கு கிடைத்தது. அதை இந்த மக்கள் அனைவருக்குமே, என் சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே முழுமையாக கற்றுத்தரும் நோக்கில் இது செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இங்கு நாடி முறையோடு சிறப்பாக வர்மங்களை கற்றுக் கொடுக்கின்றோம். அன்புள்ளங்கள், இந்த கலையை கற்றுக்கொண்டு நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் ஆரோக்கியமாக, நலமாக, வளமாக செழிக்கும் செல்வம் ஓங்கி வாழ வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு எண்ணையும் முகவரியையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்படுகின்ற அன்புள்ளங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பூமியில் எந்த பகுதியில் இருந்தாலும் அனைவருமே இந்த கலையை கற்றுக்கொள்ள முடியும். இறைவன் கொடுத்த இந்த அறிவை நம் போன்று இருக்கின்ற அன்பு சகோதரர்களுக்கும் இதை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அது ஒளிமறைவில்லாமல் நான் கற்றதை முழுமையாக தந்தருள நான் விழைகின்றேன். ஆக என்னுள்ளிருக்கும் என் ஆசான் சித்தர் பெருமக்களும் இந்த கலையை கற்றுக் கொடுத்த ஆசான்களுடைய திருவடியை வணங்கி இந்த காணொலியை என் ஆசான்களுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றேன். வாருங்கள் அன்பர்களே, வர்மக்கலையை வளர்த்தெடுப்போம், வாழ்வில் ஆரோக்கியத்தை நிலைநாட்டுவோம். உலகெங்கும் தனிமனித அமைதி, தனிமனித ஆரோக்கியம், உலக அமைதி, உலக ஆரோக்கியமாக முன்னெடுத்துச் செல்வோம். ஓம் குருகாந்த ஈசாய சச்சிதானந்த சிவம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.